அந்த நோபலுக்காக, நோபல் பரிசுக்காக முயற்சி பண்ணுறேன். இது வந்து தன்மின்கண் அடிப்படையில் சும்மா ஒரு பார்வைக்காக. பாராளுமன்ற உறுப்பினர் சுப்ராயன்ட்ட போகிறதாக திட்டம். இது வந்து தன்மின்கண், அதாவது ஒரு எம்எல் தண்ணியிலிருந்து சுத்தமான தண்ணியாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அலுமி வெள்ளி ஜிங்க் ரெண்டு வச்சிங்கன்னா புள்ளி ஒம்பது வோல்ட்டும் அஞ்சு அஞ்சு மில்லி ஆம்பியர் தரும். ஆம்பியர் அதிகமாகாது, வோல்ட்டு மட்டும்தான் வரும். இதை மாற்றுறதுக்கு தான் வந்து புதிய சிந்தனை. இந்த மாதிரி கொண்டு வரணும், புதிய சிந்தனை இது கொண்டு வரணும். இதை கொண்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் சதுர பிளேட்டுக்கு எதிர்பார்க்கறது பார்த்திங்கன்னா புள்ளி ஒம்பது வோல்ட்டும் நூறு மில்லி ஆம்பு வர்றதாக எதிர்பார்க்குறோம். நன்றி.